யாழ் கோண்டாவில் பகுதியில் சேவையில் ஈடுபட்ட தனியார் பேருந்தை வழிமறித்த சிலர் குறித்த பேருந்தின் நடத்துனரை நைப்புடைத்து கத்தியால் குத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ் நகரில் தனியார் பேருந்தில் ஏறிய இரண்டு மாணவிகளுடன் நடத்துனர் முறையற்ற விதத்தில் நடந்ததால் கோபமடைந்த சகோதரர்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக போலீசாரிடம் விசாரணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஜாலிலிருந்து வசவிலானுக்கு பயணித்த தனியார் பேருந்து ஒன்றை நேற்று கோண்டாவில் பகுதியில் இளைஞர்கள் சிலர் வழிமறித்து நடத்துனரை கீழே இறக்கி நயப்புடைத்த நிலையில் அவரது கையையும் கத்தியால் குத்தியுள்ளனர். இச்சம்பவத்தில் இது தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்த போது யாழ் நகரில் இருந்து பேருந்து பயணத்தை ஆரம்பித்த போது இரண்டு பாடசாலை மாணவிகளுடன் நடத்துனர் முறையற்ற விதமாக நடந்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சுண்டுக்குழியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் உயர்தரத்தில் கல்வி பயிலும் இரண்டு மாணவிகள் பாடசாலை முடிந்து வீடு திரும்புவதற்காக யாழ் நகரில் தனியார் பேருந்து ஒன்றில் ஏறியுள்ளனர். அருகில் இறங்குபவர்களை ஆசனங்களில் அமராமல் எழுந்து நிற்கும்படி நடத்துனர் கூறி மாணவிகளை கீழே இறங்கி நின்றுவிட்டு பேருந்து புறப்படும் போது ஏறுமாறு கடும் தொனியில் கூறியுள்ளார். இதனால் மாணவிகளுக்கும் நடத்துனருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக மாணவிகள் பேருந்தில் ஏறியிருந்த பின் ஓரிரு முறை கீழே இறக்கி சென்று வந்துள்ளனர். பேருந்தில் ஏசி போடப்பட்டுள்ளது என குறிப்பிட்ட நடத்துனர் ரூமுக்கு போய் வருவதைப் போல போய் வருகின்றீர்கள் என இரட்டை அர்த்தம் தொனிக்கும் விதமாக பேருந்துகள் ஏனைய பயணிகளின் முன்பாக தம்மை திட்டியதாகவும் மாணவிகளால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இறுதியில் மாணவிகளை கீழே இறங்கிய பின்னர் பேருந்து பயணத்தை ஆரம்பித்துள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து மாணவி ஒருவர் அழுதபடியே தொலைபேசியில் தமது வீட்டுக்கு தகவல்கள் வழங்கியுள்ளார். நடத்துனர் பயணிகளின் முன்பாக இரட்டை அர்த்தம் தோணிக்கும் விதமாக பேசியதையும் குறிப்பிட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மாணவியின் சகோதரர்களும் அவர்களின் நண்பர்கள் சிலரும் கோண்டாவிலில் பேருந்தை வழிமறித்து இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு நடத்துனரை நயப்பிடித்துள்ளனர். கோப்பாய் போலீசார் தாக்குதலை நடத்தி இளைஞர்களின் வீட்டுக்கு சென்றபோது அவர்கள் தலைமறைவாகிவிட்டனர். இதனை அடுத்து நேற்றிரவு யாழ் நகரில் நடத்துனரால் முறையற்ற விதமாக நடத்தப்பட்டதாக குறிப்பிடப்படும் மாணவியை கோப்பாய் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்த நிலையில் பின்னர் அந்த மாணவி கைது செய்துள்ளனர். பதுளை தியந்தலாவை பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் பந்தய போட்டியின் போது ஏற்பட்ட விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் சிறுமி ஒருவர் உட்பட 7 பேர் இதுவரையில் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். பந்தயத்தின் போது கார் ஒன்று பந்தய திடலை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை குறித்த விபத்தில் காயமடைந்த 20 பேர் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் விபத்தில் உயிரிழந்த 7 பேரில் 4 பந்தய உதவியாளர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தினை அடுத்து நடைபெறவிருந்த எஞ்சிய அனைத்து பந்தய போட்டிகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தியந்தலாவ போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.